ஐயா அவர்கள்.
தலைவர் உள்ளிட்ட அவையோருக்கு வணக்கம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். இலங்கை அவ்வளோ சங்கடமாக உட்காந்துருக்காருன்னு எனக்கு புரியுது. விரைவில் கூட்டம் முடிய போகுது, சாப்பிட போகலாம் எல்லாரும். இப்போ மாநாட்டை பற்றியே பேசுங்க, வேறு எதுவும் பேச வேண்டாம்னு சொன்னாலும் பல மணி நேரம் பல நிமிஷங்களை நீங்கள் சாப்பிட்டு போயிட்டீங்க. தலைவர், பொருளாளர், செயலாளர்லாம் என்ன பாவம், அவங்களாம் ரொம்ப சங்கடத்தில் உட்காந்துருக்காங்க. அதில் 5 நிமிஷம் பேச சொன்னாங்க, எனக்கு 5 நிமிஷம் வேண்டாம், 3 நிமிஷம் போதும். இந்த மாநாடு வெற்றி பெறணும்னா வெறும் வாய்ச்சொல் பத்தாது, செயலில் எல்லாரும் ஈடுபடணும். அப்போ மனோகரன் சொன்னது மாதிரி பொருளும் வேணும், உழைப்பும் வேணும். நீங்கள் தலைவர் தயவு செய்து 4 மண்டலமாக பிரிக்கணும். ஏன்னா ஒரே இடத்துல எல்லாரையும் மாநிலம் பூரா கூட்டுறது கஷ்டம். இன்னும் 4 மாதம் இருக்குது. இந்த 4 மாதமும் 4 மண்டலமாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்துலேயும் ஒரு கூட்டத்தை போட்டு உங்களுடைய ஆலோசனையை சொல்லி எந்தெந்த ஊரில் இருந்து எவ்வளோ பேர் வரலாம், என்ன செய்யலாங்க திட்டங்களை சொல்லி உங்கள் மாநாடு சிறப்பாக நடைபெறணும், நம்ம மாநாடு சிறப்பாக நடைபெறணும்னு ஆண்டவனையும் கேட்டு, ஆண்டவன் மாதிரி உட்கார்ந்துருக்க இந்த அத்தனை பொருளாளர் பொறுப்பாளர்களையும் கேட்டு முடிக்கின்றேன். அடுத்து உண்மையிலேயே ஆயத்த மாநாடுன்னு அதை பற்றி அரை மணி நேரம் பேசணும்னு நான் வந்தேன், ஆனால் அதுக்கு நேரம் இல்லை. அருமை அண்ணன் தலைவர் ஆலோசனையோடு பொருளாளர் துணையோடு அருமை சகோதரர் ராமுக்கண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக நடத்திய ஆயத்த மாநாடு வெற்றி பெற்று விட்டது. அதை விட இந்த எழுச்சி மாநாடு வெறும் எழுச்சியாக சீரும் சிறப்புமாக நடக்கும். அதுக்கு ஒரே ஒரு உதவி மாத்திரம் செய்யணுங்க. நீங்கள் பணத்தை கொண்டு வாங்க, ஆளை சேருங்க, அதெல்லாம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் சினிமா போனால் பொண்டாட்டி அழைச்சிட்டு போகிறீங்களா இல்லை இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு போனால் பொண்டாட்டி அழைச்சிட்டு போகிறீங்களா இல்லையா? இந்த தலைவருக்கும் சொல்கிறேன், செயலாளருக்கும் சொல்கிறேன். எப்படி இந்த மும்மூர்த்திகள் வந்தால் மாணிக்கணும்னா பொன்னம்பலமோ சிஎன்னா பொண்டாட்டி இல்லாமல் எந்த கூட்டத்துக்கும் வர்றதில்லை. இந்த பாருங்கள், அந்த அண்ணியை வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. அதே போல் இந்த 3 பெண்கள், மாதவி பேசுனுச்சு, எங்கள் சகோதரி பேசுனுச்சு, பொன்னுசாமி பேசுனாங்களே, இந்த 30 பேர் பேசுனதை விட அந்த 3 பேர் பேசுனது தான் சிறந்த பேச்சு. அவங்களால தான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, இந்த மாநாடு வெற்றி அடைவதும் பெண்ணாலே. ஆகவே நீங்கள் இனிமே வரும்போது அவங்கவுங்க துணையோடு வாங்க, உங்கள் பிள்ளைகளோட வாங்க, இளைஞர்களை கொஞ்சம் சேர்க்கணும். இனிமேல் தயவுசெய்து தலைவர் அவர்கள் நிறைய இளைஞர்களுக்கு துணை பதவிகளை கொடுக்கணும். அப்போ தான் அடுத்த வாரிசுகள் உருவாகும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.